விஷயம், நான் ஒரு ஹைகோர்ட் அட்வொகேட்டு. இந்த ரோலில் வந்து அட்வொகேட்டாக இருந்து அட்வொகேட் தொழிலை வந்து கொச்சைப்படுத்துகிற மாதிரியும் ஒரு சிலர் வந்து மார்க்கெட்டிங் பண்ணுற மாதிரி வந்து ஒரு அட்வொகேட் ஃபீல்டை வந்து பெயிலு இந்த கேஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் சொல்கிறாரு. அவர் வந்து உண்மையாலுமே ஒரு சிறந்த நடிகராக இருக்கிறாரு. அதுக்கு நம்ம அப்ரிஷியேட் பண்ணுறோம். ஆனால் அட்வொகேட் தொழிலை கொச்சைப்படுத்துறதுக்கு அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். இது சம்மந்தமாக இல்லை இல்லை இது இது இல்லை இல்லை இது சார், நாங்கள் அட்வொகேட் அட்வொகேட்டே சார் இருக்கீங்க சார். நாங்கள் அட்வொகேட் இருங்க சார், சார் நாங்கள் இருங்க சார், நீங்க எடுங்க சார்.
ஏங்க நிறைய அட்வொகேட் அப்படி இருக்காங்க.
நீங்க இல்ல சார், நீங்க எடுங்க. இல்ல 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 நீங்க எடுங்க, நீங்க எடுங்க. நாங்க வேணாம் இல்ல இல்ல சார், நீங்க எடுங்க. நீங்க எடுங்க, நாங்க வேணாம்னு சொல்லல. நீங்க எடுங்க, நாங்க வேணாம்னு சொல்லல. அட்வொகேட் நீங்க ஒரு அட்வொகேட் ரோலா இருந்து இல்ல இல்ல நீங்க ஒரு அட்வொகேட் ரோலா இருந்து நீங்க அப்படி செய்யக்கூடாது. இல்ல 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 சார், நீங்க எடுங்க. இல்ல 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 சார், இது சம்பந்தமா இது இல்ல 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 இது சம்பந்தமா இல்ல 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 இது சம்பந்தமா
ஐயா ஐயா ஐயா, மறைக்காதீங்க மறைக்காதீங்க. அண்ணா அண்ணா, ஃப்ரேம் மறைக்காதீங்கண்ணா.
யாரா இருந்தாலும் கொச்சப்படுத்த கூடாதுல்ல, எங்க தொழிலை கொச்சப்படுத்த கூடாதுல்ல சார்.
என்ன கொச்சப்படுத்து? இல்ல என்ன என்ன கொச்சப்படுத்து?
எங்க அட்வொகேட் ஃபீல்டு சார், அட்வொகேட் ஓகே இல்ல.
எல்லா வக்கீலும் யோக்கியமா இருக்காங்களா? பின்ன என்ன சொல்றாங்க?
அட்வொகேட்ஸ் என்ன சொல்றாங்க உங்களுக்கு? நீங்க நீங்க வந்து அட்வொகேட் தொழிலை கொச்சப்படுத்துறீங்க, மார்க்கெட்டிங் பண்ற மாதிரி சொல்றீங்க நீங்க.
குடி சொல்றாங்களா? அட்வொகேட் குடி சொல்றாங்களா? சாராய கேஸ்ல உள்ள போறோம் அதை எடுத்து வெளியே எடுத்துட்டு வரீங்க.
இல்ல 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 சார், நாங்க வந்து இது வந்து நாங்க வந்து லீகலா தான் போறோம்.
சாராய கேஸ்ல உள்ள போறோம்னா எடுத்துட்டு வரீங்க, நீ வெளியே எடுத்துட்டு வரீங்க.
நான் சார், நான் என்ன அது வந்து அட்வொகேட் ரைட்ஸ், அது புரியுதுங்களா உங்களுக்கு?
வக்கீல் எத்தனை பேர் வந்து துரோகம் பண்றாங்க தெரியுமா?
அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது.
இந்த சமுதாயத்தை துரோகம் பண்றாங்க தெரியுமா?
நீங்க நான் சொல்றேன் கேளுங்க. இது வந்து அட்வொகேட் ரைட்ஸ் இது.
ஆ பின்ன படத்துல வர்றத வந்து கொச்சப்படுத்துறீங்க.
அதாவது ஒரு மார்க்கெட்டிங் பண்றாங்க உங்களுக்கு. இல்ல இல்ல மார்க்கெட்டிங் பண்றீங்க நீங்க.
மக்களுக்கான கருத்துங்க அது. ஏங்க, மக்கள் முக்கியமா வக்கீல் முக்கியமா?
ஏன்னா பெயில் இருக்கா அந்த இருக்கான்னு கேட்டு இருக்கிறீங்க நீங்க.
மக்கள் முக்கியமா வக்கீல் முக்கியமா?
தவறாது, நீங்க பண்ணக்கூடாது அப்படிலாம்.
நீங்க நீங்க சொல்றது தவறு.
ஏன் சார், எல்லாம் பெயில் இருக்குதா அது இருக்கான்னு சொல்லி அவரு mansoor ali khan போறாரு உங்களுக்கு. அவர் ஒரு சிறந்த ஆக்டர் தான், அது நீ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது இல்ல?
தமிழ் மக்களுக்காக எவ்வளவு செய்து கருத்து சொல்லிருக்காங்க.
ஆ சார், இது சம்பந்தமா நாங்க காவல்துறை நாங்க போக போறோம்.
அதை பாராட்டு சொல்றது வக்கீல
நாளைக்கு வந்து இந்த படத்தை தடையதுக்குண்டான நாங்க இந்த லீகல் ஆக்ஷனுக்கு நாங்க கண்டிப்பா போவோம்.
தவறு தவறு தவறு.
நாங்க இல்ல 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 நாங்க கண்டிப்பா போவோம்.
சார்
நீதிமன்றத்துல இதுக்கு தடை உத்தரவு வாங்குவோம்.
சார் சார் தமிழ்நாட்டு மக்களுக்காக நன்மைக்காக எத்தனை குடும்பம் நல்லா வாழறதுக்காக கருத்து சொல்லிருக்காங்க.
நாங்க வந்து லீகலா தான் போறோம். நாங்க வந்து இல்லீகலா போகல. சார், ஒரு சினிமா ஆக்டரா இருந்தா எதுனாலும் எடுத்துடலாமா? எதுனாலும் சொல்லிடலாமா? சினிமா ஆக்டரா இருந்தா கருத்தை சொல்றது தப்பு இல்ல. ஒரு தொழிலை வந்து கொச்சப்படுத்தக்கூடாது இல்ல
சாராய கள்ள சாராயத்துல போறவங்க போய் வெளியே வெளியே கொண்டு வரீங்க, வக்கீல வெளியே கொண்டு வரீங்க, கொலைகாரனை வெளியே கொண்டு வரீங்க.
சார். சார், அது வந்து எங்களோட எங்களோட அட்வொகேட்டோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அது. அது வந்து எங்களோட ரைட்ஸ் அது.
ஒரு நல்ல கருத்தை மக்களுக்காக சொல்லும் போது அதை ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க.
அட்வொகேட் ஆக்ட்ல நாங்க பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஒரு குற்றவாளியை வந்து நிரபராதி கொண்டு வந்து எங்களோட வேலை அது.
நல்ல கருத்து சார். சார் பதினஞ்சு படத்துல சொல்ற கருத்தை ஒரே படத்துல சொல்றாரு mansoor ali khan.
அந்த மாதிரி நீங்க இல்ல இல்ல நாங்க இது சம்பந்தமா இல்ல இல்ல நான் சார், அவர் எடுத்துட்டு போற கருத்து அவரு இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு?
தமிழ்நாட்டு மக்களுக்காக நன்மைக்காக எடுத்திருக்காரு இந்த படம். அப்படி சொல்லாதீங்க. தமிழ்நாட்டு மக்களுக்காக நன்மைக்காக எடுத்திருக்காரு இந்த படம். புரியுதுங்களா? தமிழ்நாட்டு மக்களுக்காக நன்மைக்காக எடுத்திருக்காருங்க.
இல்ல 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 அது அதுக்காக இல்ல உங்களுக்கு. அவர் வக்கீல் தொழில் விஷயத்தில் அவர் பண்றது தவறு அது.
இல்ல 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 என்ன பண்ணாரு சொல்லுங்க. எந்த வக்கீல்?
அவர் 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 ரெண்டு பேர் நாலு பேர் கூட போய் சார் இருங்க இருங்க அவர் நாலு பேர் கூட போய் மார்க்கெட்டிங் கேட்கிறாரு.
வக்கீல் வக்கீல் குடிக்கலையா? என்னங்க அவமதிச்சிருக்க? இல்ல வக்கீல் என்ன அவமதிச்சிருக்கு சொல்லுங்க.
பெயில் இருக்கா அது இருக்கா சார், இருங்க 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 இதை சார் கேளுங்க.
வக்கீல் என்ன அவமதிச்சிருக்க?
நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு?
என்ன சொல்றீங்க
வக்கீல் தொழில்னு சொல்லிட்டு அவர் பெயில் இருக்கா அது இருக்கான்னு சொல்லி வந்து மார்க்கெட்டிங் பண்றாரு.
அவர் வந்து பிரச்சனை பண்ணான்னு வந்திருக்காரு, பிரச்சனை பண்ண வந்திருக்காரு.
அவர் ஒரு நல்ல ஆக்டர் தான்.
அவரு அவரே பேசிட்டு இருக்காரு, நீங்க பேச நம்ம ஆளு யாரும் பேசாதீங்க, சினிமா டீம்ல யாரும் பேசாதீங்க.
இல்ல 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 சார், இல்ல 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 நான் என்ன சொல்றேன் சார், நாங்க என்ன சொல்றோம் உங்களுக்கு?
அங்க போய் பேசுங்க.
நீங்க வக்கீல் தானே, அங்க பேட்டி கொடுத்துருக்காங்களே, அதுக்கப்புறம் உங்க கருத்தை சொல்லுங்க.
ஆமா ஆமா சார், நாங்க எங்களுக்கு கருத்து சொல்லிக்கோம் சார்.
ஏங்க சொல்றேன், ஏன் சொல்றாங்க, சொல்லுங்க.
எங்களுக்கு மீடியா கேட்போம். இருங்க இருங்க இருங்க, எங்களுக்கு மீடியா கேட்பாங்க சார்.
அங்க அதெல்லாம் கருத்து சொல்றதுக்கு உரிமை சொல்லட்டும்.
நீங்க ஏங்க, நான் ஏங்க, நான் ஏங்க, நான் அட்வொகேட்டுங்க, நான் அட்வொகேட் தொழிலை பத்தி பேசுறேன்.
மீடியா வரதா செய்யும், பாப்பாங்க, இருங்க. பேசிட்டு இருக்காங்களா? நீங்க மறுக்காதீங்க.
நான் சாராயத்தை பத்தி பேசல, சரக்கை பத்தி பேசல, நானு சாராயத்தை பத்தி பேசல, சரக்கை பத்தி பேசல.
எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது, எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது. கருத்தை பேசுங்க.
நானு நான் அட்வொகேட் தொழிலை பேசுறேன்.
ஏங்க உங்க கருத்தை வந்து பேசுங்க.
என் அட்வொகேட் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அது எங்களுக்கு அட்வொகேட் ரைட்ஸ் நாங்க கேட்போம்.
பேசுங்க, வந்து பேசுங்க.
எங்க எங்க தொழில் பாதிக்குது.
அவர் பேசுற உரிமையை மறுக்காதீங்க.
எங்க இருங்க இருங்க ஏங்க, நீங்க என்ன மார்க்கெட்டிங் பண்றீங்களா? எந்த அட்வொகேட் அட்வொகேட் விஷயத்துல ஏங்க எங்களுக்கு தெரியுங்க, எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும்.
எந்த வக்கீல் ஓகே மாதிரி இருக்காங்க. கள்ள சாராயத்துல கொண்டு கள்ள சாராயத்தை சப்போர்ட் பண்றீங்க வக்கீல்.
விடுங்க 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 சார். நாங்க உங்களை அப்ரிஷியேட் பண்றோம் சார். நீங்க வந்து மார்க்கெட்டிங் பண்ற மாதிரி பண்றதை வந்து நாங்க எதிர்க்கிறோம். அதை வந்து நாங்க வந்து லீகலா தான் கேட்கிறோம். நாங்க உங்களை கெடுக்கணும் எங்களுக்கு அவசியம் இல்லை.
வழக்கறிஞர்களையும் நான்
நாங்க லீகலா ஃபைட் பண்றோம். லீகலா நீங்க பண்ணுங்க, அவ்வளவுதான் கேட்கிறோம்.
பண்ணுங்க, தடுக்க முடிஞ்சா தடுங்க.
வேற ஏன் கேட்கறீங்க நீங்க?
இங்க பாருங்க, உங்க பேர் என்ன?
ஆ, என் பேர் அப்துல் சாத், ஹைகோர்ட் அட்வொகேட்.
இல்ல,
நான் வந்து படம் எடுத்திருக்கேன், சென்சார் சென்சார் வாங்கி தான் எடுத்திருக்கேன்.
நீங்க எடுங்க சார். சார், நாங்க சரக்கு படத்தை பத்தி பேசல, சரக்கு படத்தை எடுக்கக்கூடிய சில ரோல்களை பத்தி பேசுறோம்.
உங்களால தடுக்க முடிஞ்சா ஆ என்ன எகென்ஸ்டா இருக்கு?
அது எகென்ஸ்ட் அட்வொகேட். அட்வொகேட் ரோல்ல நீங்க மார்க்கெட்டிங் பண்ற மாதிரி பண்றீங்க, அது தவறு சார்.
ஆ அது என்னவோ அதை காமிச்சிருக்க.
அது தவறு சார்.
தவறுனா தவறுனா நீ கோர்ட்டுக்கு போங்க, கோர்ட்டுக்கு போ, கோர்ட்டுக்கு போ.
அது நாங்க போறோம் சார், கண்டிப்பா போவோம், கண்டிப்பா சார். சார் கண்டிப்பா போவோம் சார், கண்டிப்பா போவோம், கண்டிப்பா போவோம்.
ஏ உன்னால தடுக்க முடிஞ்சா தடு, நீ தாராளமா போ, தாராளமா போ.
ஓகே, கண்டிப்பா போவோம். நாளைக்கு நாங்க இது கமிஷன் ஆஃபீஸ்ல பார்ப்போம்.
நீ
ஓகே, நாங்க
எங்க வேணாலும் பாருங்க.
பண்ணி பண்ணி
யாரு கூப்பிட்டது? யார் கூப்பிட்டது உங்களை?
பண்ணி பண்ணி
ஏய் சும்மா சம்பவம் பண்ண பாக்குறாங்க, சும்மா இரு. இது யார் அனுப்பிச்சிருப்பாங்கன்னு தெரியும். சும்மா இருங்க, தேவையில்லாத வேலை பண்ணாதீங்க. எவங்க அப்ப ஏழரை கோடி வந்தாலும் இதெல்லாம் தடுக்க முடியாது. நீங்க உங்க வேலையை பாருங்க, போங்க. படம் நல்லா இருக்கா இல்லையா அதை மட்டும் பார்க்க சொல்லுங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு சார்.
போங்க, வேலையை பாருங்க.
சூப்பர் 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 படம் சூப்பர்.
ஆர்ப்பாட்டம் பண்ணாதீங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாதீங்க.
வெற்றி பெறும் சரக்கு படம் சூப்பர்.
கத்தாதப்பா, நீங்களும் வாங்கப்பா.
தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் எடுத்த படம் அந்த படம்.
ஆமா ஆமா ஆமா, அதான் உண்மை.
யாரோ செஞ்ச சதி.
சார், நீங்க எந்த
சார் எந்த channel sir?
A M N T V sir. A M N T V.
நீங்க நம்ம சைடில் யாராவது வீடியோ எடுங்க. நீங்க வீடியோ எடுங்க.
சொல்லுங்கள் சார்.
நம்ம சைடில் சொல்ல யாரும் வீடியோ எடுங்க. நீங்க ஆமாம், மீடியா.
மீடியா தான் சார்.
என்ன கொஸ்டின் கேட்குறீங்க சொல்லுங்க
என்ன ரீசன் சார்?
சார். இவரே சரக்குங்கிற ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படத்தில் எடுக்கக்கூடிய டைட்டிலுக்கோ இல்லை அவர் நடிக்கக்கூடிய விஷயங்களோ இல்லை, அதில் வந்து அட்வொகேட் தொழிலை பாதிக்கிற மாதிரி ரெண்டு மூணு ரோல் வருது. அது அந்த சரக்கு பாட்டிலுங்கிற ஒரு ஸ்டிக்கர் வந்து அட்வொகேட் லோபோ வருது. அவசியம் இவர் அட்வொகேட்டாக இவர் ஒரு ரோலில் நடிக்கிறாரு. அப்போ அட்வொகேட் ரோலில் நடிக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு அந்த ஒரு சிறந்த கதாபாத்திரத்தை அவர் காட்டணும். அட்வொகேட்டாக அவர் காட்டல. உங்களுக்கு அட்வொகேட் ரோலில் நடிச்சுட்டு அதில் வந்து அந்த அந்த சாராய பாட்டில் வந்து அட்வொகேட் ஸ்டிக்கர் லோபோ இருக்குது. அதை நாங்கள் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுறோம். அந்த நெக் பேண்ட் இருக்குது, அதில் வந்து அப்ஜெக் அப்ஜெக்ஷன் பண்ணுறோம். அந்த நெக் பேண்டோட ஸ்டிக்கர்ஸ் ஒன்று இருக்குது. எங்களோட அட்வொகேட்டோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அது
சார் சென்சார் போர்டில் எல்லாம் பார்த்து தான் சார் வண்டியை படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
சார். சார் சார் இருங்க இருங்க, நான் முதல்ல சொல்லி முடிச்சிடறேன் சார்.
சென்சார் போர்டில் இருங்க சார், இதெல்லாம் நீங்கள் சென்சார் போர்டில் கேட்கணும் சார்.
சார் முதல்ல நான் சொல்லி முடிச்சிடறேன். இல் இல்லை சார், அதை சொல்லி சார் இது சம்மந்தமா?
போய் இப்போ படம் ப்ரெஸ்ஸில் வந்து இல்லை சார்,
இல்லை இல்லை சார்
யார் கூப்பிட்டா சார்?
படத்தை வந்து ரிலீஸ் பண்றதுக்கு உங்களை யார் கூப்பிட்டாங்க
யார் யார் கூப்பிட்டா
யாரும் கூப்பிடணும் அவசியம் இல்லை சார்.
சார்? இது
சார்?
எங்களுக்கு இந்த இல்ல இல்ல இருங்க இருங்க ஒரு யா
இது இன்வைட், இன்வைட். இதை யார் கூப்பிட்டாங்களோ, இதை யாரு கேட்டாங்களோ அவங்க தான் நீங்க பண்ணணுமே தவிர ஒரு ஒரு மேரேஜ் மண்டபத்துல நீங்க போயிருப்போம் வைங்களா.
எங்களுக்கெல்லாம் யா இல்ல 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 விஷயம் இல்ல இல்ல சார், இல்ல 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 நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு சார்?
இது சோசியல் ஐட்டம் இல்ல இல்ல சார், இது மீடியா பிரஸ் ஷோ கூட இல்ல. உங்களை யார் உள்ள விட்டா?
இல்ல நாங்க சார் we are
உள்ள யார் விட்டா உங்களை? உங்களை உங்களை யார் விட்டா? சார் இன்விடேஷன் இருக்கா?
இருங்க இருங்க
பப்ளிக் ஷோ இல்ல, not for public show இல்ல.
நீங்க அது
பிரச்சனை பண்ண இருக்கா? நீங்க யாரு? பிரஸ் கிளப் கார்டு காமிங்க சார்.
இல்ல இல்ல யாரு பிரஸ் கிளப்ல நான் ஹைகோர்ட் அட்வொகேட் சார்.
பிரஸ் கிளப் கார்டு காமிங்க. கார்டு காமிங்க, கார்டு காமிங்க, கார்டு காமிங்க, கார்டு காமிங்க சார், கார்டு காமிங்க சார், கார்டு காமிங்க, கார்டு காமிங்க.
நாங்க வந்து நாங்க காஷ்மீர் காஷ்மீர் கன்னியாகுமரி நாங்க போவோம். அது நாங்க
பிரைவேட் பார்ட்டில உள்ள வருவீங்களா?
எங்களுக்கு அனுமதி எங்களுக்கு அனுமதி இருக்கு
எப்படி வருவீங்க? எங்க எங்க யார் கார்டு காமிங்க சார்.
Inform to police, inform to police, போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி தான் வந்திருக்காங்க
sir card காமிங்க, கார்டு காமிங்க, கார்டு காமிங்க, கார்டு காமிங்க, கார்டு காமிங்க, கார்டு காமிங்க.
உள்ள போனாலும் உள்ள எங்க வேணாலும் வரலாமா நீங்க?
யார் வேணாலும் உள்ள வரக்கூடாது.
சார். நான் இருங்க,
யார் வேணாலும் உள்ள வரக்கூடாது. யார் வேணாலும் உள்ள வரக்கூடாது. பிரச்சனை பண்ண வந்துட்டீங்களா?
யாராவது யாராவது ஒருத்தர் கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
நான் மீடியாரா?
யாராவது
அட்வொகேட் எங்க வேணா வருவீங்களா? அட்வொகேட் கொம்பான்னு கேட்டேன்.
நீங்க நீங்க கேளுங்க.
அப்படிதான் கேட்பேன்.
சார் சார் சார்
மீடியாரா? மீடியாரா?
நாங்க மீடியாவை கேட்கல, மீடியாவை கேட்கல, நாங்க மீடியாவை கேட்கல.
ஆ, நீங்க சொல்லி பாருங்களா பார்க்கலாம். நீங்க சொல்லி பார்க்கலாம். அட்வொகேட் என்னது?
இல்ல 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 மிரட்டலாம் இல்ல.
இவர்
கார்டு கார்டு காமிங்க, கார்டு காமிங்க, கார்டு காமிங்க, கார்டு கார்டு காமிங்க, ஐடி கார்டு காமிங்க, ஐடி கார்டு காமிங்க,
சார் இவர் அட்வொகேட் இல்ல, போலி அட்வொகேட். போய் யாரோ சொல்லி
இருங்க இருங்க,
ஐடி கார்டு காமிங்க, ஐடி கார்டு காமிங்க, வேணாங்க.
உங்களுக்கு என்ன வேலை? உங்களுக்கு என்ன வேலை?
ஐடி கார்டு காமிங்க, ஐடி கார்டு காமிங்க,
இருங்க
இருங்க சார், சார் இருங்க, வெயிட் பண்ணுங்க சார்,
ஐடி கார்டு காமிங்க, ஐடி கார்டு காமிங்க, ஐடி கார்டு காமிங்க, ஐடி கார்டு சார்
மீடியா மீடியா கேக்கட்டும்.
யாராவது
இருங்க சார், ஐடி கார்டு காமிங்க, ஐடி கார்டு காமிங்க, ஐடி கார்டு காமிங்க, ஐடி கார்டு காமிங்க, ஐடி கார்டு காமிங்க.
சார் இருங்க இருங்க இருங்க. நீங்க மீடியா, நீங்க கேக்குறீங்க, நான் காட்டுறது என்னோட வேலை.
என்ன இது?
அத அத இதை காமிங்கப்பா, கேமரால காமிங்க.
காட்டுறேன்
சார் நீங்க அட்வொகேட்டா கூட இங்கேயே சார் வந்தீங்க சார்.
சார். சார் சார் இருங்க இருங்க
அப்ப எப்படி
சார், இருங்க.
காட்டியாச்சு? கார்டு காமிங்க சொன்னீங்க, காட்டியாச்சு.
காடை காட்டு.
நீங்க சார், நீங்க சார், நீங்க
கார்டு காமிங்க சொன்னீங்க, காட்டியாச்சு. நீங்க எப்படி சார் போலின்னு சொல்லலாம்?
இங்க என்ன வேலை?
நீங்க எப்படி சார் போலி
என்ன இல்ல சார், அட்வொகேட் கார்டு இல்ல சார், ஹைகோர்ட் கார்டு இல்ல சார், இது high court card இல்ல சார், பார் கவுன்சில் கார்டு இல்ல sir, இல்ல சார், போலி கார்டு சார், இல்ல சார், இல்ல சார், பார் கவுன்சில் கார்டு இது இருக்குல்ல சார், இல்ல சார், இது இது இல்ல சார், இது காரம் பிசி கிட்ட வாங்க சார், பிசி பிசி கிட்ட வாங்க, பிசி கிட்ட பிசி கார்டு வேணும்.
என்ன பார் கவுன்சில் பார் கவுன்சில் card, பார் council card இது, பார் கவுன்சில் கார்டு, bar council card இது. சரி
முதல்ல நீங்க வந்து
இல்ல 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 நான் Tamil Nadu bar council card இது.
இல்ல சார், அந்த டேட்டே இல்ல சார்.
அட்வொகேட் எனக்கு என்ரோல் நம்பர் இருக்கு. என்னோட enrol number three eight zero
sir, உங்களை யார் invite பண்ணா சார்?
யார் invite பண்ணா?
two two
யார்
இன்வைட் பண்ண உங்களை
என்னோட enrol number three eight
இன்வைட் பண்ணா?
sir? நீங்க எப்படி
zero two two thousand
இல்ல சார்,
உள்ள வரலாம் சார்?
eleven.
யார் இன்வைட் பண்ணா? யார் இன்வைட் பண்ணா?
எப்படி உள்ள, யார் உள்ள கூப்பிட்டா
யார் இன்வைட் பண்ணா?
யாரும் இன்வைட் பண்ண எங்களுக்கு அவசியம் இல்லை. எங்களுக்கு லோபோல பார்த்து உள்ள வந்தோம்.
அப்படியா? இல்ல சார், அப்படி பண்ணக்கூடாது சார்.
சரி, நீங்க
அப்படிலாம்
ஒரு பர்மிஷன் இல்லாம
sir, you are taken
அப்படிலாம் பண்ணக்கூடாது.
sir?
you are
permission இல்லாம permission
உங்க பார் இல்ல sir, உங்க பார் கவுன்சில் மெம்பர்ல நாங்க உள்ள வரலாமா?
taken for legal action, I will face it. யாரு சார்?
நாங்க உள்ள வரலாமா?
நீங்க மீடியா வரலாம், மீடியா வரலாம்.
பர்மிட் பர்மிஷன் இல்லாம எந்த மீடியா உள்ள பண்ணீங்க
வரக்கூடாது, வரக்கூடாது, பெர்மிஷன் இல்லாம வரக்கூடாது.
இல்ல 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 இல்ல
வரக்கூடாது. நீங்க யாரு? நீங்க யாரு சார்? நீங்க யாரு?
அது தப்பு சார்.
நீங்க யாரு?
நீங்க முதல்ல இன்வைட் பண்ணாம வந்தது தப்பு.
அதெல்லாம் இல்ல சார், அதெல்லாம்
முதல்ல உள்ள
ஏங்க, நாங்க சரக்கு படத்தை
இல்ல சார்,
ஐயா,
சொல்லலங்க.
அதெல்லாம் இல்ல,
ஐயா, கேளுங்க ஐயா.
சரக்கு படத்துல நடந்த
இருபத்தொன்பதாம் தேதி படம் ரிலீஸ்.
எந்த விதத்துல வைக்கல குறை சொல்ல,
நீங்க கோர்ட்ல சந்திங்க, நீங்க கோர்ட்ல சந்திங்க.
சார்
அவ்வளவு முடிஞ்சுது, முடிச்சிருங்க. அதான் முடிச்சிருங்க. மீடியா நண்பர்களை முடிச்சிருங்க, முடிச்சிருங்க, முடிச்சிருங்க
எந்த விதத்துல வைக்கல குறை சொல்ல.
என்ன சொல்றேன், உங்க படத்துல கெட்டது சொல்ல எனக்கு அவசியம் இல்ல.
ஐயா. இல்ல இல்ல
அட்வொகேட் ரோல்ல இல்ல சார், அட்வொகேட் ரோல்ல அதுல
தம்பி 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 தம்பி, இருபத்தொன்பதாம் தேதி சொல்ல பேசி
கார்டு தாங்க சார், உங்க கார்டு தாங்க சார்.
நாங்க உங்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்த அவசியம் இல்ல.
சார் சார் உங்க கார்டு தாங்க சார்.
நான் என்னோட அட்வொகேட்டா இருந்து நீங்க இந்த ரோல்ல நீங்க பண்றீங்கன்னு நம்ம கேட்கிறோம்.
சார் கார்டு தாங்க உங்களதான் சார்.
சொல்லுங்க சொல்லுங்க.
மீடியா பேசுறாங்க உன்னா மீடியா பேசுறாங்க, அவங்க சொல்லுவார் பதில்.
சார் மீடியா பேசுறாங்க, உங்க கார்டு தாங்க சார். சார் உங்க கார்டு தாங்க,
மீடியா பேசுறாங்க விடுங்க.
இல்ல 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 என்னோட ஜூனியர்ஸ் நீங்க கேட்கக்கூடாது.
உங்க கார்டு தாங்க, உங்க கார்டு தாங்க. நீங்க யாரு? நீங்க யாரு?
நாங்க கார்டு எல்லா அட்வொகேட்ஸ்.
நீங்க யாரு?
நீங்க நாங்க அட்வொகேட் இல்ல சார், சாரி, நீங்க அட்வொகேட் இல்ல,
ப்ளீஸ். கை கை கை.
நாங்க வந்து பாத்தீங்கன்னா வேல்ஸ் யூனிவர்சிட்டியில செகண்ட் இயர் படிக்கிறேன்.
நீங்க லீகலா கம்ப்ளைண்ட் கொடுங்க, ஃபேஸ் பண்ணிக்கிறோம்
யாரு? வேல்ஸ் இன்டர்ன்ஷிப்காக வந்துட்டீங்களா?
இன்டர்ன்ஷிப்புக்காக
நீங்க எதுக்கு வரணும்?
சார். அது வந்து அவங்க ப்ராஜெக்ட் இது.
நீங்க எதுக்கு வரணும்? எந்த வேல்ஸ் யூனிவர்சிட்டி கார்டு காட்டாங்க.
என் என் ஜூனியர் என் ஜூனியர் that's
அவரோட
Vels Vels University card தாங்க.
all that's all. Hello இல்லம்மா இல்லம்மா, என் ஜூனியர், சாரி சாரி சாரி.
Vels university card தாங்க. Vels
நான் உங்க நாங்க உங்க ஐடியா கேட்கல.
இங்க பாருங்க, தமிழ்நாடு திரைப்படத்தை நீங்க தமிழ்நாடு திரைப்படத்தை அசிங்கப்படுத்திருக்கீங்க.
உங்க உங்க ஐடி உங்க ஐடி கார்டு கேட்கல.
இருங்க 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 இருங்க, நான் காமிக்கிறேன், நான் காட்டுறேன்,
ஒரு பிரஸ்ஸோல பர்மிஷன் இல்லாம நீங்க உள்ள வரவே கூடாது.
உள்ள வேல்ஸ் யூனிவர்சிட்டி கார்டு தாங்க.
நான் காட்டுறேன்.
வேல்ஸ் யூனிவர்சிட்டி கார்டு தாங்க.
நீங்க முதல்ல
இல்ல இல்ல இல்ல
கார்டு தாங்க.
நாங்களே உங்க மேல கேஸ் போடணும். ஒரு பிரஸ் ஷோல இன்வைட் பண்ணாம நீங்க உள்ள வந்தது
கார்டு தாங்க. இன்வைட் பண்ணாம எப்படி
நாங்க பிரஸ்
முதல்ல தப்பு.
நீங்க வரலாம்?
கேட்கல சார்.
உங்களை யாரும் இன்வைட் பண்ணவே இல்லைங்க. நீங்க யாரும் இன்வைட் பண்ணவே இல்லை.
சரி சரி
உங்களுக்கு யாரும் கேட்டு உள்ள வந்தது முதல்ல?
கார்டு தாங்க.
அதுவே தப்பு முதல்ல.
சார், நான் என்ன சொல்றேன், நான் லீகலா பண்றேன்ட்டேன்.
கார்டு இல்லையா?
கார்டு இல்லைன்னா இதுதானே எங்களோட எங்களோட காலேஜோட
கார்டு இல்லையா? அதெல்லாம் இல்ல.
எப்படி உள்ள வர?
குரூப்.
இல்ல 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 இல்ல, கார்டு உங்களுக்கு காட்ட அவசியம் இல்ல சார்.
கார்டு தாங்க. ஐடி கார்டு தா.
நீங்க ஸ்டூடெண்ட் எப்படி உள்ள வரலாம்?
ஐடி கார்டு தா.
நீ வை, நீ வை,
இது வந்து எங்க
ஐடி கார்டு,
நீ வை,
காலேஜோட குரூப் இது இது எங்க காலேஜோட
ஐடி கார்டு தாங்க. I D card, I D card,
இல்ல இல்ல,
குரூப்.
I D card தாங்க.
கார்டு அவசியம் இல்ல சார்.
இவங்க வந்து என்னோட டீன் மேம்.
சார் கார்டு அவசியம் இல்ல. சாரி, ஐடி கார்டு இல்ல, இருப்பா இருப்பா இருப்பா.
உங்களுக்கு பேசுறதுக்கு அவசியம் இருக்குன்னா கார்டு காட்டுங்க.
நல்லா ஆ,
கார்டு கார்டு, ஐடி கார்டு.
அது எப்படி பேசுறதுக்கு ரைட்
ஆள்கள்
நான் தான் பேசுறேன், நான் தான் பேசுறேன்.
இருக்குல்ல?
என்ன நீங்க கேட்கணும்? நான் தான் பேசுறேன், நீங்க என்னைய கேளுங்க, நான் கார்டு தரேன்.
அதுதான் சார். அப்ப நீங்க பேசுங்க, அவர் பேச.
நீங்க ஏன்?
ஆ பேசுறேன், நீங்க பேசுறீங்க.
நீங்க நீங்க எப்படி வரலாம்?
யாரு? இல்ல இல்ல, என் ஜூனியர், என் ஜூனியர்
நீங்க எப்படி வரலாம்?
யாரு இன்வைட் பண்ணாங்க உங்களை?
நீங்க நீங்க எப்படி வரலாம்?
சார், யாரும் இன்வைட் பண்ண அவசியம் இல்லை சார்.
நான் அவரோட
எப்படி சார்?
எங்களுக்கு தெரியும் இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும்.
ஜூனியரு, நான் கூட இருப்பேன்.
அதான்
ஜூனியரா press meet, I D card, press meet.
யார்
Sir, நான் என்ன சொல்றேன்
யார் சொல்லி சார் அனுப்பிச்சாங்க
இல்ல சார், அங்க பேனர்ல இருக்க, பேனர் பேனர்ல இருக்கு.
சார், நீங்க பண்ணது எப்படி தெரியுமா சார்? சார், நீங்க பண்ணது எப்படி தெரியுமா இருக்குது?
என்கிட்ட இங்க
திறந்த வீட்டுல நாய் நுழைஞ்ச மாதிரி தான் இருக்குது.
அப்படியா?
சரி சார், மீடியா விடு, நீங்க அம்மா பேச விடுங்க.
தப்பு அதெல்லாம். நீங்க பண்ணது தப்பு சார்.
லீகலா.
பாருண்ணா.